உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஜோதிடத்தை பார்த்தாலே இந்த ஒரு விஷயத்துக்கு எல்லாரும் பயப்படுறாங்க, ஆனா அது பயப்பட தேவையே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன?
இந்த ஆயில நட்சத்திரம் ஆகாது, மூல நட்சத்திரம் ஆகாதுன்றது அப்படி ஒரு எந்த இடத்துலையும் சித்தர்கள் குறிப்பிட்டதே இல்லை.
இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல வந்து பிறந்தவர்கள் வந்து தாய் மாமனுக்கு ஆகாது.
ஆமா, இன்னும் சொல்ல போனா ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசிக்காரவங்களுக்கு மன வலிமை அதிகமா இருக்கும், மன தெளிவு அதிகமா இருக்கும். ஏன்னா அது சந்திரன் உச்சமாகிற இடம். சந்திரனுடைய
இப்ப இந்த தோஷத்துக்கு மொத பரிகாரம் செஞ்சா அது சரியாகுமா?
தோஷத்துக்கு விதிவிலக்கு இயற்கையாகவே இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்குன்றதுக்காக அது dosham பண்ணாது. இன்கேஸ் வந்து அது சுக்கிரனோட தொடர்புலையோ இல்லை சுபகிரகமான குருவுடைய தொடர்புலையோ வந்து இருக்கு அப்படின்ற பட்சத்துல dosham செய்யாது. செவ்வாய்க்கு உரிய தெய்வம் வந்து முருகன்.
ம்.
muruga valipadu பண்ண சொல்லி சொல்லுவேன். அன்னதானம், இந்த பால் தானம், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம செய்ய சொல்லுவோம். ஒரு பெண்ணோட ஜாதகத்துல வந்து செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ரொம்ப கடுமையான dosham. அந்த பெண் வந்து இளம் வயதுல வந்து கணவரை இழக்கிறதுக்கான சூழல்கள் ஏற்படும். நல்லா இருப்பாங்க.
dosham இருக்கிறவங்க dosham இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணணுமா?
இந்த பொண்ணோட ஜாதகத்துக்கும் பையனோட ஜாதகத்துக்கும் அந்த dosham ஒரே மாதிரியான அளவுலையும் ஒரே மாதிரியான அமைப்புலையும் இருந்தால் நல்லது. கேஸ் வந்து அப்படி இல்லை, ஒரு பையனுக்கு ரெண்டு தாரம் அமைப்பு இருக்குது அப்படின்னா வந்து கண்டிப்பாக இன்னொரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ண போறாருன்றது கிடையாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கு மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அது ஜோதிடம் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுல வந்து தேட தேட நமக்கு தேவையான விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. ஆஹ் ஜோதிடத்துல வந்து முக்கியமான விஷயம், ஜோதிடத்தை பார்த்தாலே இந்த ஒரு விஷயத்துக்கு எல்லாரும் பயப்படுறாங்க, ஆனா அது பயப்பட தேவையே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன?
ஆக்சுவலாக வந்து இந்த ஆயில் நட்சத்திரம் பொண்ணு ஆகாது, மூல நட்சத்திரம் பொண்ணு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்தை ஆக்சுவலாக மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. அது புரிஞ்சவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய சயின்ஸுன்றது தெரியும்.
ஓகே.
ஜோதிடத்தில் ஜோதிடத்தை வச்சு இது ஒரு மூட நம்பிக்கையாக இருக்குது.
ம்.
இந்த ஆயில் நட்சத்திரம் ஆகாது, மூல நட்சத்திரம் ஆகாதுன்றது அப்படி ஒரு எந்த இடத்துலையும் சித்தர்கள் குறிப்பிட்டதே இல்லை.
ஓகே.
ஸோ அப்படின்னும்போது ஏன் மக்கள் அதை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்கன்றது எனக்கு புரியாத விஷயம்.
ம்.
பயப்பட வேணாம் அதில்.
ஓகே சார், அதே மாதிரி இதே மாதிரி இன்னொரு விஷயமும் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல வந்து பிறந்தவர்கள் வந்து தாய் மாமனுக்கு ஆகாது, அவங்களுக்கு வந்து ஒண்ணு பொருள் செலவு ஏற்படும், இல்ல உயிர் சேதம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையாவே நடக்குமா? இல்ல யாருக்கு வந்து உயிர் சேதமாகும், இல்ல யாருக்கு பொருள் சேதமாகும் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
கண்டிப்பா மேடம். மொதல் விஷயம் வந்து அந்த மாதிரி ஒரு கான்செப்டே இல்லை.
கிடையாதா?
ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்னா வந்து அவங்க தாய்மாமனுக்கு ஆகாம போகுன்றதுக்கு சொல்றதுக்கு எந்த ஒரு ரீசனுமே கிடையாது. அதோட முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, நீங்க ராசி படி கேட்குறீங்க. ஆக்சுவலாக அந்த ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திர நட்சத்திரத்துக்காரர் வந்து ஏதாவது ஒரு லக்னமா இருப்பாங்க அந்த பன்னெண்டு ராசியில. அந்த லக்னத்துக்கு ஆஹ் புதன் வந்து சாதகமான கிரகமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். புதன் தான் தாய்மாமனை குறிக்கிற கிரகம் அதுதான். ஸோ அது வலுவா இருக்கு அப்படின்னா நிச்சயமா அவங்க தாய்மாமன் ரொம்ப நல்லாவே இருப்பாங்க. அதனால அதனால வந்து ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில பிறந்துட்டாங்கன்றதுக்காக அவங்களுக்கு யாருக்கும் பிரச்சனை வரும்ன்றது நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. இன்னும் சொல்ல போனால் ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசிக்காரவங்களுக்கு மன வலிமை அதிகமாக இருக்கும், மன தெளிவு அதிகமாக இருக்கும். ஏன்னா அது சந்திரன் உச்சமாகிற இடம், சந்திரனுடைய சொந்த ராசி நட்சத்திரம் ரோகிணி. ஸோ அங்கே சுக்கிரனோட வீடு அப்படின்னும்போது ரொம்ப ஹாப்பியான ஒரு பர்சனாகவும் மன தெளிவோட எல்லா விஷயத்தையும் அணுகக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ப்ளஸ் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, நிறைய பேர்த்துக்கு சர்வீஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
அதாவது தன்னை வருத்திக்கக்கூடிய விஷயங்களா இருந்தாலும் அதை பொருட்படுத்திக்கிறாம அடுத்தவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
எவ்வளோ பெரிய வேலை கொடுத்தாலும் கண்டிப்பாக தவறாமல் செய்வாங்க. அவங்கள அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு வேலை கொடுத்தவங்களே அவங்கள வந்து நீங்கள் எனக்கு என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேட்பாங்க.
Okay.
அதையும் தாண்டி அவங்க திரும்ப அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டால் அவங்க செய்ய தான் செய்வாங்க. இது அவங்களோட இயல்பு. ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசியோட இயல்பு. செகண்ட் விஷயம் வந்து என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க வீட்டில் கேட்டிங்கன்னா இவர் எங்கே நம்ம வீட்டுக்கு வேலை பார்க்குறாங்க, அடுத்தவங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் பண்ணுறாங்க, ரிலேட்டிவ்ஸ் தான் பண்ணுறாங்க, நம்ம வீட்டை கண்டுக்க மாட்டுறாங்கன்னு தான் சொல்லுவாங்க.
Okay. ஓகே. சோ வீட்டுக்கு வேலை பார்க்க மாட்டாங்க, ஆனா வெளியில பயங்கரமா வேலை பார்க்கக்கூடிய பர்சனா இருப்பாங்க.
இதுதான் மாட்டாங்க. கண்டிப்பா. ஆமாம்.
சோ சில பேர் வந்து இந்த ஜாதக அமைப்புல வந்து dosham வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கறாங்க. சோ இவருக்கு வந்து செவ்வாய் dosham இருக்கு, நாகதோஷம் இருக்கு, திருமணத்தை வந்து ஏற்படும், இல்ல அவருக்கு வந்து தொழில் நஷ்டம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இதுக்கு வந்து பரிகாரங்கள் செய்யுங்க நிவர்த்தி ஆகும் அப்படின்னு.
ஆமாம். ம்.
இப்ப இந்த தோஷத்துக்கு மொத பரிகாரம் செஞ்சா அது சரியாகுமா? ச இது எப்படினாலும் அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய ச dosham வந்து அப்படியே தான் இருக்க போகுது.
பலன்கள் வேலை செய்யும். கண்டிப்பா.
ஸோ பரிகாரத்தினால என்ன ஒரு மாற்றம் அடைய போகுது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு.
கண்டிப்பா.
பரிகாரம் செஞ்சா இந்த dosham நிவர்த்தி ஆகுமா?
ஆம், dosham ஒரு ஜாதக அமைப்புல வந்து நம்ம ஜாதகம் அப்படின்றது என்ன, கிரக அமைப்புகள் என்ன அப்படின்னா வந்து நம்ம பிறந்து இந்த மாதிரியான வாழ்க்கையை நம்ம வந்து வாழ போகிறோம், அதில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும், இப்படியான லைஃப்பை தான் நம்ம வாழ போகிறோம் அப்படின்னு இறைவன் வந்து தீர்மானிக்க, இயற்கையை தீர்மானிக்கிறது தான். தீர்மானிக்கிறத வந்து நம்ம மாத்திர சக்தி மனிதர்களுக்கு கிடையாது.
மனசுக்கு இருக்கு.
ம்.
நம்பணும், நமக்கு கெட்டது நடக்காது அப்படின்னு வந்து நம்பணும்.
ஓகே.
நம்பும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு கம்மி ஆகும்.
ம்.
ஆனால் நிச்சயமாக வந்து கா நான் என்கிட்ட ஜாதகம் கொண்டு வரவங்களுக்கு நான் பண்ணுற விஷயம் வந்து என்னன்னா, நல்லதோ கெட்டதோ புலிப்பாணி சித்தர் அதை சொன்னது வந்து அதுதான்.
ஓகே. ம்.
ஜா உன்னோட ஜோதிடரா ஜோதிடராக உன்னோட கடமை உன்கிட்ட வந்தவங்களுக்கு ரெண்டையுமே நீங்கள் சொல்லணும்.
ம்.
நல்லது இருந்தால் மட்டும் சொல்கிறது, கெட்டதை விட்டுறது அப்படின்றது இருக்கக்கூடாது, ரெண்டையுமே சொல்லணுன்றதை சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ நம்ம அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ பரிகாரம் அப்படின்னா வந்து ஒரு இடத்துல ஒரு இந்த ரெண்டாம் இடத்துல உதாரணத்துக்கு சொல்லணும்னா லக்னத்துக்கு ரெண்டாவது இடத்துல அந்த செவ்வாய் இருந்தால் dosham அப்படின்ற மாதிரி கணக்கு இருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் அது கண்டிப்பாக dosham செய்யுமா அப்படின்றது கொஸ்டின்.
ஓகே.
தோஷத்துக்கு விதிவிலக்கு இயற்கையாகவே இருக்கும்.
ஓகே.
ரெண்டாம் இடத்துல இருக்குன்றதுக்காக அது dosham பண்ணாது.
ம்.
இன்கேஸ் வந்து அது சுக்கிரனோட தொடர்புலையோ இல்லை சுபகிரகமான குருவுடைய தொடர்புலையோ வந்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில் dosham செய்யாது.
ம். ஓகே. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா என்ன, இப்ப த- ரெண்டாவது இடத்துல வந்து செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா அது dosham அப்படிங்கறத சொல்லிட்டோம். அதுக்கே அஹ், இந்த பரிகாரம் செஞ்சா அது நிவர்த்தி ஆகுமாங்கிறது ஒரு விஷயம் இருக்கு.
இந்த dosham எப்போ வேலை செய்யும்னா மேடம், அந்த செவ்வாயோடைய தசா புத்தி அந்த காலங்கள் லைஃப்ல எப்போ வருதோ அப்போ வேலை செய்யும்.
ம்.
ஒரு சிலருக்கு அது பெரிய அளவில் வேலை செய்யாமல் கூட போகலாம்.
ம்.
இன்கேஸ் வந்து அது சமீபமாக வரப்போகுது அப்படின்னா அவங்க ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதான்.
ம்.
நம்ம அவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் வந்து ரெண்டு விஷயம். செவ்வாய்க்கு உரிய தெய்வம் வந்து முருகன், muruga valipadu பண்ண சொல்லி சொல்லுவேன்.
ம்.
அதே நேரத்தில் அன்னதானம், இந்த பால் தானம், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம செய்ய சொல்லுவோம்.
ஓகே.
இந்த அளவில் பண்ணாலே போதுமானது தான்.
ஓகே. ஸோ
பெரிய தொந்தரவுகள் கொடு. நம்ம செவ்வாய் தோஷத்தை மட்டும்தான் இங்கே நம்ம பெருசாக பேசுகிறாங்க.
ம்.
sevvai dosham, சர்ப dosham, இதை தான் கலத்திர dosham, இதை தான் பெருசாக பேசுகிறாங்க.
ம்.
கலச கலத்திர தோஷத்துல கலத்திர தோஷன்றது வந்து திருமண வாழ்க்கையில் வர பிரச்சனைகளை பற்றி சொல்கிறது.
ம்.
அதில் நிறைய வகை இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி வந்து இந்த செவ்வாய் தோஷத்தை தாண்டி அதோட கடுமையான தோஷங்கள்லாம் இருக்குது.
ம்.
ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் வந்து செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ரொம்ப கடுமையான dosham.
ஓகே. ஓ, செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்க கூடாதா?
சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடாது.
எ- எப்படி என்ன என்ன dosham, அது என்ன ஆகும்?
அதாவது இரண்டு கிரகங்களும் வந்து ஒன்றா சேர்ந்து இருந்தால் வந்து அந்த பெண் வந்து இளம் வயதில் வந்து கணவரை இழக்கிறதுக்கான சூழல்கள் ஏற்படும்.
ம். Okay okay.
இதுலேயும் விதிவிலக்கு இருக்குது. இவ்வளோ கடுமையான dosham ஆக்சுவலாக. ஆனால் இதுக்குமே விதிவிலக்கு இருக்குது. பார்த்த உடனே அந்த செவ்வாய் சூரியன் சேர்ந்துருச்சுன்னு ஜாதகத்தை ஒதுக்கி வைக்க முடியாது.
ம்.
நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்த ஒரு ஒரு ஜாதகம் வந்து ரொம்ப கடுமையான தோஷங்கள், புணர்வு தோஷம்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
செவ்வாய், ராகு, இன்னும் சில கிரகங்கள்லாம் சேர்ந்து அசுப கிரகங்கள் இப்படியெல்லாம் வந்து இந்த கலத்துற திருமணத்தை கொடுக்குற கிரகமெல்லாம் சம்மந்தப்பட்டு ஒரு பிரச்சனைக்குரிய ஜாதகமாக இருந்துச்சு.
ம்.
ஒரு பெண்ணோட ஜாதகம்.
ம்.
எனக்கே நம்பிக்கை இல்லை, அந்த பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் நடக்க போகுது, இதுக்கு உங்களுக்கான பையன் எப்படி இருக்க போகிறாங்க.
ஓகே.
அவங்களும் அந்த அந்த பொண்ணு வீட்டு சைட்லேருந்தும் நான் சொன்னால் ஓகே பண்ணால் மட்டும்தான் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க ஜாதகம் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க, வரன் எடுத்து எடுத்து அனுப்பிட்டு இருக்காங்க.
ஓகே.
வெளியூரில் அவங்க, நான் இருக்கிறது மதுரை, அவங்க எனக்கு வந்து வெளியூரில் இருக்கனால எனக்கு மெசேஜில் போட்டுருவாங்க வாட்ஸ்அப்பில்.
ம்.
நான் பார்த்துட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டே இருப்பேன், சரியாக வரல சரியாக வரலன்னு.
ம்.
அப்புறம் ஒரு நாள் யதார்த்தமாக ஒரு ஜாதகம் அனுப்பிச்சாங்க. இந்த பொண்ணுக்கே பிறந்த மாதிரி அந்த பையன், அந்த பையனுக்கும் அதாவது அந்த பையனுக்கும் தோஷம் இருக்குது, இந்த பொண்ணுக்கும் தோஷம் இருக்குது, சேம் தோஷம்.
ஓகே. சோ ரொம்ப பெர்ஃபெக்ட்டா.
ஸோ அப்போ தோஷத்துக்கு தோஷம் சாமியம்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில்.
ம்.
அதாவது தோஷத்துக்கு தோஷம் விலகிடும், தோஷம் செய்யாது. அவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணி இப்போ நல்லா சந்தோஷமா ஒரு ஏழு எட்டு வருஷமா குழந்தையோட ஹாப்பியான லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ஓகே. இப்ப சோ தோஷம் இருக்கிறவங்க தோஷம் இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணணுமா அப்படின்னு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா நல்லா இருப்பாங்க.
இல்ல தோஷம் இல்லாதவங்கள கல்யாணம், இப்ப ரெண்டு பேரும் வந்து லவ் பண்றாங்க அப்படின்னா ஜாதகம் பார்த்திருக்க மாட்டாங்க. சோ இப்போ ஒருத்தருக்கு தோஷம் இருக்கு, இன்னொருத்தருக்கு தோஷம் இல்லை அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் ஏற்படுமா?
லவ் மேரேஜை பொறுத்த வரைக்கும் வந்து ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நிச்சயமா அவங்களுக்கு வந்து மன பொருத்தமும் கிரக அமைப்புகளுமே வந்து அவங்களுக்கு மேட்சாக இருக்க போது தான் அவங்களுக்கு அவங்க பிடிக்கும், ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கும். அந்த ரெண்டு பேரும் காந்தம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த காந்தத்துக்கு இந்த காந்தத்தை ஈர்க்கிற சக்தி வந்து அந்த கிரக அமைப்புகள் அவங்களுக்கு கொடுத்துருக்கும். அப்போதான் அந்த அட்டாச்மெண்ட் வரும். இது வந்துருச்சு அப்படின்னாலே வந்து நம்ம வேற கணக்கு எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே. சோ இப்போ
ரொம்ப ரேராக ஒரு சிலருக்கு மேரேஜுக்கு அப்புறமுமே வந்து சில பிரச்சனைகள் வரும் தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அது பார்த்தா தான் சொல்ல முடியும். நான் நான் சொல்றது வந்து லவ் மேரேஜ் முடிவு பண்ணி லவ் பண்ணிட்டீங்க, கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை பற்றி ஜாதக கேள்வி கேட்காதீங்கன்றதை நான் சொல்லுவேன்.
ஓகே. இப்போ அரேஞ்ச் மேரேஜ் பண்றாங்க அப்படின்னா அப்போ செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணணுமா?
ஆ அது அவசியம் இல்லை. அப்படி அதான் இந்த பொண்ணோட ஜாதகத்துக்கும் பையனோட ஜாதகத்துக்கும் அந்த தோஷம் ஒரே மாதிரியான அளவுலையும் ஒரே மாதிரியான அமைப்புலையும் இருந்தால் நல்லது.
ஓகே. ஸோ அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வராம இருக்கும்.
ஆமாம், இவங்களை இவங்க ஹேண்டில் பண்ண முடியும்.
ம்.
இப்போ லக்னத்திலேயே செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பையன் ஜாதகத்துல அவர் ரொம்ப வந்து சந்தேகப்படக்கூடியவராகவும் ரொம்ப ஒரு ஒரு போராட்ட குணம் உள்ளவராகவும் இருப்பார்.
ஓகே.
இப்போ அவர் மேனேஜ் பண்ணி லைஃப் ரன் பண்ணணும் அப்படின்னா அந்த பொண்ணோட பொண்ணுக்கு அந்த வலு இருக்கணும்ல. ஆனால் அதை தான் செக் பண்ணுவோம். இப்போ நம்ம நட்சத்திர பொருத்தம் பத்து தசை பொருத்தம் பன்னெண்டு பொருத்தம்லாம் பார்ப்பாங்க இல்லையா? அதெல்லாம் வந்து ஒரு என்னை கேட்டால் ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் தான்.
ம்.
நைன்டி பர்சன்டேஜ் வந்து கிரக நிலைகள் ரெண்டு பேர்த்துக்கும் மேட்ச் ஆகுதான்னு பார்க்கறது தான்.
ஓகே.
ஸோ இதை வச்சு தான் அந்த ஜாதகம் மேட்ச் ஆகும், இவங்களுக்காக பிறந்தவங்க அப்படின்றத அப்போ தான் முடிவு பண்ண முடியும்.
ஓகே. ஓகே. இன்ன வரைக்குமே இந்த நடைமுறையில இருக்கிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருடைய ஜாதகத்துல இரண்டு மனைவிகள் அப்படின்னு இருக்கும்.
ஆமாம்.
ஆஹ் அது வந்து ஒரு தோஷமாவே பாக்குறாங்க. சோ அப்ப அவருடைய ஜாதகத்துல இரண்டு மனைவிகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவருடைய திருமணத்திற்கு முன்னாடி ஒரு வாழை மரத்தை வச்சு அதற்கு தாலி கட்டிட்டு அதை வெட்டிட்டு அதுக்கப்புறம் மணமகளுக்கு வந்து தாலி கட்டுவாங்க. இந்த நடைமுறை பழக்கம் வந்து நம்ம ஆரம்பத்துல இருக்கே இருக்கிற மாதிரி இருக்கு. சோ இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இரண்டு மனைவிகள் இருக்கும் அப்படிங்கறது ஏதாவது சொல்ல முடியுமா?
அதாவது மேடம், இப்போ இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியான பரிகாரங்கள்லாம் வந்து முன்னாடி இருந்தே பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம்தான். அதாவது அந்த வாழை மரத்தை மனைவியாக நினச்சி அதை ஒரு மேரேஜ் பண்ணி அதை கட் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா முதல் தாரம் முடிஞ்சு ரெண்டாவது தாரத்தை கல்யாணம் பண்ணுற மாதிரி, ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுற மாதிரி, இது நம்பிக்கை சார்ந்தது தான்.
ம்.
நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, நம்பி மனசுக்கு வந்து வலு அதிகம்.
ஓ.
நம்ம விதியை மாற்ற, விதியை மதியால வெல்லலாம். மதின்ற சந்திரன், சந்திரன் தான் மனோகாரகன்.
ம். ஓகே.
அந்த மதி வந்து நமக்கு சந்திரன் நல்லா இருந்தால் நம்ம இதெல்லாம் வந்து நம்ம நம்ம மனசுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை அமைச்சிக்க முடியும்.
ஓகே.
ஸோ அந்த நம்பிக்கையை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அது பண்ணுறவங்க அதை பண்ணட்டும், தப்பு இல்லை.
ம்.
ஆக்சுவலாக வந்து இப்போ ஒரு நீங்கள் கேட்டது வந்து ஒருத்தருக்கு வந்து ரெண்டு தாரம் அப்படின்னு ஒரு ஆணுக்குன்னு கேட்குறீங்க. ஒரு பெண்ணுக்கே அந்த மாதிரிலாம் அமைப்பெல்லாம் இருக்கும்.
ஓகே.
மல்டிபிள் பார்ட்னர்ஸ்லாம் இருப்பாங்க.
ம்.
ஸோ இப்படிலாம் இருக்கிற ஜாதகங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க வந்து மேரேஜ் தான் பண்ணுவாங்கன்றது கிடையாது. ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஓப்பனாக வெளிப்படையாக சொல்லணும்னா ரிலேஷன்ஷிப் இருக்கும்.
ஓகே.
இன்கேஸ் வந்து அப்படி இல்லை, ஒரு பையனுக்கு ரெண்டு தாரம் அமைப்பு இருக்குது அப்படின்னா வந்து கண்டிப்பாக இன்னொரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ண போறாருன்றது கிடையாது. அவர் வந்து அந்த அவங்க ஒய்ஃபுக்கு ஈக்குவலாக அவரோட ப்ரொஃபஷனையோ இல்லை அவரோட பேஷனாக நினைக்கிற விஷயத்தையோ அவர் இன்னும் இன்வால்வாக பண்ணுவாருன்னு அர்த்தம்.
ஓகே. சோ எந்த மாதிரியான ஜாதக அமை
நான் அப்படிதான் சொல்லுவேன். ப்ரெடிக்ஷன் சொல்லும்போது இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னும் போது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இதுவாக இருக்குது, நீங்கள் இதுக்குள்ளே போங்க, போனீங்கன்னா உங்களோட மேரேஜ் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்றத அவங்களை நான் டைவர்ட் பண்ணி உள்ளே கொண்டு வருவேன்.
ஓகே. சோ எந்த மாதிரியான அமைப்பு கட்டத்துல இருந்தா இவங்களுக்கு ரெண்டு மேரேஜ் நடக்கும்?
அதாவது லக்னத்துக்கு ஏழாம் இடம் திருமணத்தை குறிக்கிற கிரகம் அதுதான். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ கணவரையோ மனைவியோ கொடுக்குற இடம் வந்து ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து ஒரு இன்னொரு கிரகத்தோட சேர்ந்து வேற ஒரு ராசியில ரெண்டு நட்சத்திரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த கிரகமும் இன்னொரு கிரகமும் வேற வேற நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னா மேரேஜ் ஸ்பிளிட் ஆகும். இந்த மேரேஜ் கொடுக்குற கிரகத்துக்கு ராகு வந்து கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா மேரேஜ் மல்டிபிள் ஆகும்.
ம். ஓகே.
மேரேஜ் கொடுக்குற கிரகத்தை விட்டு ஒரு ஜாதகத்துல சுக்கிரனும் ராகுவும் கனெக்ட் ஆயிருந்தாலும் மல்டிபிள் பார்ட்னர்ஸ்ன்றது அவங்களுக்கு இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது தான்.
ஓகே. இப்போ இந்த ஜாதகத்துல கண்டங்கள் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
ஆமாம்,
சோ ஒருத்தருக்கு வந்து பஞ்சபூதங்களால ஏற்படக்கூடிய ஆபத்துகளை வந்து கண்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு இந்த அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா இதன் மூலியமா இத்தனை வயசுல அவருக்கு இந்த கண்டம் இருக்கு அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அது ப்ரிடிக்ட் பண்ணலாம் மேம். நமக்கு நம்ம அவங்களோட அவங்களுக்கு நம்ம லைஃப்பை கால்குலேட் பண்ணி வரோம், தசா புத்தின்னு சொல்லுவோம்.
ம்.
பண்ணி வரும்போது ஒரு லக்னத்துக்கு மாரகஸ்தானம்னு இருக்கும், பாதகஸ்தானம்னு இருக்கும்.
ம்.
இது ரெண்டும் ஒன்று ஒன்று கனெக்ட் ஆகும்போது வந்து அந்த சம்மந்தப்பட்ட கிரகங்கள் எதுவோ அது சார்ந்த வகையில், அதாவது நீர் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் இருந்தால் நீர் கடல் சார்ந்த பகுதி, பயணங்களை குறிக்கிற கிரகங்களோட சம்மந்தப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா பயணங்களில் விபத்து அந்த மாதிரி.
ஓகே.
ஸோ எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்குன்னா உயரத்துலேருந்து கீழே விழுவாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய கணக்குகள் அந்த எந்த நேரத்தில் வரும்ன்றது அவங்களோட தசா புத்தி கணக்கில் நம்ம அதை பார்க்க முடியும்.
ஓகே.
இப்போ ஒருத்தவங்களுக்கு நோய் எப்போ வருதுன்றதுமே நம்ம அதில் தான் பார்ப்போம்.
ம்.
என்ன மாதிரியான நோயினாலும் அவங்க அதிகமாக பாதிக்கப்படுவாங்க, அந்த நோய் தீரக்கூடியதா தீரக்கூட தீராததா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம அது எந்த வயசில் அவங்களுக்கு வரும், தீரக்கூடியதா இருந்தால் எப்போ தீரும், தீராத நோய்னா அது எவ்வ அது என்ன என்ன மாதிரியான பாதிப்புகள் கொடுக்கும், அதுக்கு நம்ம முன்னாடி எப்படி நம்ம நம்ம உணவு முறையிலேருந்து மருத்துவ முறையிலேருந்து நம்ம எப்படி எடுத்துக்கலான்றதெல்லாம் கைடன்ஸில் நம்ம கொடுப்போம்.
ம். ஓகே. சோ ஒரு சிலர் வந்து இப்ப நோய்கள் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. சோ அதுக்கு வந்து சில குறிப்பிட்ட மருந்துகள் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஒரு சிலருக்கு வந்து அலோபதி எடுத்துப்பாங்க, ஒரு சிலர் ஹோமியோபதி எடுத்துப்பாங்க, ஒரு சிலர் சித்த மெடிசன் எடுத்துப்பாங்க. சோ இவங்களுக்கு இந்த ஜாதக அமைப்பினருக்கு இந்த மருத்துவ முறை தான் செட் ஆகுங்கிறதையும் ஜாதகத்துல பார்த்து சொல்ல முடியுமா?
இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. நீங்கள் கேட்டது நல்ல கொஸ்டின்ஸ் தான். ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரனோட அந்த நோய் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அலோபதி மெடிசன் வந்து நல்லாயிருக்கும், சரியாக இருக்கும். அவங்க எவ்வளோ எடுத்துக்கிட்டாலும் அந்த சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்காது. நல்லா அதனால ரெக்கவர் ஆகி நல்லா வந்துடுவாங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த கேதுவோட தொடர்பு ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டோ இல்லை அந்த நோயை கொடுக்கக்கூடிய கிரகத்தோட சம்மந்தப்பட்டோ இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசனுக்குள்ளே போகலாம்.
ஓகே.
யோகா, ஆசனம், ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதிக், யுனானி இந்த மாதிரியான ஆல்டர்னேட்டிவ் மெடிசனுக்குள்ளே போகும்போது அவங்களுக்கு அது வந்து நல்ல பலனை கொடுக்கும்.
ம்.
அது நான் எதுவும் சொல்லுவேன் அவங்களுக்கு, நீங்கள் அலோபதியை விட உங்களுக்கு இது பெட்டராக இருக்கும், இல்லை இதை விட இது பெட்டராக இருக்கும் அப்படின்ற சஜஷன் நான் கொடுப்பேன்.
ஓகே. ஓகே. சோ அதே மாதிரி எந்த ஜாதக அமைப்பினருக்கு வந்து இந்த அறுவை சிகிச்சை வந்து இருக்கும் அப்படிங்கிறது. ஒரு சிலருக்கு வந்து நோய்கள் வந்துச்சு அப்படின்னா மருந்து மாத்திரைகளால குணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான். ஆனா சிலர் வந்து காலம் முழுக்க அறுவை சிகிச்சை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற சில விதிமுறைகள்லாம் இருக்கு. அதே மாதிரி இந்த டயாலிசிஸ் வந்து ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அது கண்டினியூஸா வந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இந்த ஜாதக அமைப்பினருக்கு இப்படி இருந்துச்சுன்னா இந்த விஷயங்கள் அறுவை சிகிச்சையோ இல்ல தொடர்ந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க முறையோ இருக்கும் வாழ்நாள் முழுவதும் அப்படின்னா எந்த ஜாதக அமைப்பினர்?
அந்த அறுவை சிகிச்சைக்கு சம்மந்தப்பட்ட கிரகங்கள் வந்து சந்திரனும் செவ்வாயும், சந்திரன் செவ்வாய், இன்னொன்று கேது சந்திரன், இந்த மூணு கிரகங்களோட தொடர்பு இருக்கு. இல்லை சந்திரனோட இந்த கேதுவோ இல்லை செவ்வாயோ கனெக்ட் ஆகுது அப்படின்னும் போது வந்து அது வந்து சந்திரமங்கல யோகம்னு சொல்லுவாங்க. சந்திரமங்கல யோகம்னா அது யோகம் தான் ஆக்சுவலா. அந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சுபகாரியங்களை முன்னாடி நின்று செய்யக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். வீடு மனை ஒன்றுக்கு மேலே ஒன்றா வாங்கக்கூடிய யோகத்தை செய்யும். இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தான் மருத்துவ செலவுகளும் வரும்.
ஓகே.
விபத்துகள் அடிக்கடி நடக்கும். அவங்களுக்கு ஏற்படுற விபத்துகளை பார்த்து சுற்றி இருக்கவங்களுக்கு வேணா தலை சுற்றி கீழே விழுந்துருவாங்க. அவங்களுக்கு எவ்வளோ பிளட்டு போனாலும் அவங்க வந்து பதட்டமே பட மாட்டாங்க, ரிலாக்ஸாக இருப்பாங்க, தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த அமைப்பு இருக்கவங்களுக்கு தான் அடிக்கடி அறுவை சிகிச்சைகளுக்கான சூழல்கள் வரும். அது ஸ்தானத்தை பொறுத்து எந்த பகுதியில் பிரச்சனைகள் இருக்குன்றதை பொறுத்து அது லைஃப்ல வரும். இந்த அமைப்பு இருக்கவங்க நோயை நோய் சார்ந்த மருத்துவம் சார்ந்த செலவினங்களை குறைச்சிக்கிறதுக்கு நான் சொல்ற ஒரு பரிகாரம் அன்னதானம் தான்.
ஓகே.
சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தாதான் உணவுத்துறை. ஸோ அவங்க அதை உணவுக்கு மருந்துக்கு செலவு பண்றதுக்கு பதிலா உணவுல செலவு பண்ணிட்டாங்க அப்படின்னா மருத்துவ செலவு வராது.
ஓகே.
ஸோ இந்த கனெக்ஷன்ல நான் வந்து அதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
அதே மாதிரி இந்த டயாலிசிஸ் வந்து பண்றாங்க இல்லையா? சோ தொடர்ந்து வந்து டயாலிசிஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா டயாலிசிஸ் வந்து கண்டினியூஸா எடுத்துக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக மேடம். அதாவது டயாலிசிஸ் வந்து இந்த சர்க்கரை வியாதி சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் வந்து பண்ணுற மாதிரி சூழல் வரும்.
ம்.
இது யாருக்கு சர்க்கரை நோய் வரும் அப்படின்றது இருக்கு. அதாவது குருவும் சுப கிரகமான, அதாவது அசுர குருவான சுக்கிரனும் தேவ குருவான வியாழனும் திரிகோண தொடர்புலையோ கேந்திர, இது டெக்னிக்கல் வேர்ட்ஸ், ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும்.
ம்.
இந்த மாதிரியான அமைப்புல கனெக்ட் ஆகி இருந்துச்சு அப்படின்னா அவங்க நிச்சயமா வந்து டயபிட்டிஸ் பேஷண்ட்டாக ஃபியூச்சர்லாம் வருவாங்க.
ஓகே.
நான் அவங்களுக்கு வந்து நான் முன்னாடியே சொல்லுவேன், இந்த மாதிரி உங்கள் பேரண்ட்ஸுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பேன். டயபிட்டிஸ் இருந்திருக்கும், ஆமாம் இருக்கு, ஸோ உங்களுக்குமே வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் கம்பல்சரி வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் வந்து கண்டிப்பாக பண்ணணும்.
Okay.
ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுங்க, கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படின்றத நான் சொல்லுவேன்.
Okay.
அவங்கள அது இந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக வரும், அதை தவிர்க்க முடியாது.
Okay. Okay.
அது நல்ல, அது சில நல்ல பலன்களையுமே கொடுக்கும்.
Okay. So இப்போ எக்ஸசைஸ் பண்ணி இப்போ ஃபுட் ஹெல்த் கண்ட்ரோலா இருந்து அவங்க எல்லா விஷயமும் ப்ராப்பரா பண்ணாங்களா, அப்ப அவங்களுக்கு தவிர்க்கிறது அது வராம இருக்கிறது தானே முறை.
டயபிட்டிஸ் கொடுக்கும். ம் ம் வரும் வரும், கண்டிப்பாக வரும். நம்ம வந்து அதை மேனேஜ் பண்ணிக்கலாம், கண்ட்ரோலில் வச்சுக்கலாம், கொஞ்சம் தள்ளி போடலாம்.
ஓகே. ஓகே. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் பண்ண முடியும். ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். ஆஹ் ஜோதிடம் ரிலேட்டடா வந்து எப்பயுமே ஏதாவது ஒரு சந்தேகங்கள் வந்து எழுந்துகிட்டே தான் இருக்கும். ஆஹ் இந்த என்னோட ஜாதக கட்டத்துல இது இங்க இருக்கு, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அப்படி நிறைய விஷயங்கள் நம்ம இந்த ஒரு நேர்காணல் மூலியமா எங்க கூட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி மேடம், சந்தோஷம்.